போடுங்க. 16 நெய் விளக்கு போடுங்க வெள்ளிக்கிழமை தோறும். செய்துக்கிட்டே வாங்க, நல்லா இருக்கும். சுவாமிகிட்ட வேண்டிக்கோங்க. சிவனுக்கு வில்வ மாலை சாத்துதேன், தாயே உனக்கு நான் ரோஜா மாலை சாத்துறேன். சேலை, சட்டை, வளையல், குங்குமம், பவுடரு, சீப்பு, சுவாமிக்கு காவி வேஷ்டி எல்லாம் வாங்கி வச்சு கல்யாணம் உறுதி ஆயிட்டுன்ன உடனே நீங்கள் சாமிக்கும் அம்பாளுக்கும் செய்திருங்க. கும்பராசிக்கு இப்போது, கும்ப லக்னத்துக்கு இப்போ நல்ல நேரம். லக்னப்படிக்கு நீங்கள் பார்க்கலாம். தேடுனீங்கன்னா வந்துடும் திருமணம். பாருங்கள், திருமணம் கண்டிப்பாக வந்தே தீரும். தமிழ் நியூ இயர் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. Wish you the same. Sivakama Sundari, நீங்கள் தவறாமல் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இது செய்யுங்க. திருமணம் உறுதியான உடனே சுவாமிக்கும் அம்பிகைக்கும் இந்த மாதிரி ஜவுளியெல்லாம் எடுத்து மாலை சாத்தி உங்கள் பொண்ணு பேர நட்சத்திரம்லாம் சொல்லி போகிற இடத்துல நல்லா இருக்க அருள் செய்யம்மான்னு சொல்லி நன்றி செலுத்துங்க. கண்டிப்பாக தருவாள். குங்கும அர்ச்சனைக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. இந்த டேட்டுக்கு ஒன்று தான் வருது. ஒன்று சிவனுக்குரியது. அம்பிகைக்கும் சிவனுக்கும் செய்யுங்க, டான் டான்னு நடக்கும். நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். வாங்க, கோயிலுக்கு போங்க எல்லாரும். பக்கத்தில் இருக்க கோயில் போனால் போதும். பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போக தூரம் கஷ்டம். அருகில் எந்த கோயில் இருக்கோ அதை போய் வணங்குங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அங்கே நடக்கிற ஒவ்வொரு பூஜைகள்லேயும் எப்படியாவது கலந்துக்கோங்க. உங்கள் கஷ்டங்களை இறைவன்கிட்ட சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்றே சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத பெருமை கொண்டவன். அவனிடத்தில் குறையனைத்தும் எடுத்துச் சொல்லுங்கள், அல்லல்களை தீர்ப்பதிலே மகா வல்லவன். மாந்தர்களே அயராது ஆண்டவனின் பெயர் சொல்லி அருமை செய். நன்றி நன்றி ஆனந்த் கார்த்திக், வாங்க வாங்க. Wish you the same. Tamil new year வாழ்த்துக்கள். இது எங்கள் ஊர் கோயிலில் கனி அலங்காரம். நீங்களும் இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படவே நான் அந்த ஃபோட்டோ போட்டு விட்டேன். இன்றைக்கி விளக்கு முன்னால் கனி அடுக்கி பார்க்குறது தான் கேரளாவில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை இப்போ நம்மளும் பழகியாச்சு.